வணக்கம். இந்த விதர்ப்பு நாட்டை எந்த குறையில்லாமல் ரைவத மன்னன் ரைவத மன்னன் என்று பெயர் பெற்று சீர திருப்பணி என் நாட்டு மக்கள் ஆட்சி செய்கிறேன். யார் இங்கே காவலர்?
வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
பொண்ணு உனது, பொருளா மாறிய பொண்ணு உனது.
பொண்ணு உண்டு, பொண்ணு உண்டு.
ஆவாடா
கூப்பிடு வரும்போது
வா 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 வா.
என்ன
நாளைக்கு 10 மணிக்கெல்லாம் பொண்ணை இட்டுக்கின்னு குழந்தைங்காரிக்கு வந்துடணும்.
பொண்ணை கூட்டிக்கிட்டு கொளுத்தக்காரியா அங்க என்ன வேலை?
ஆமாம், குழந்தைங்காரி தான் கல்யாணம்.
சாப்பாடு சாவடியில் சாப்பாடு
சாவலில் வச்சுக்கிறேன்.
அந்த மாலை கொண்டு எனக்கு போல நீங்க இருவரும் மாத்தி மாத்தி வரீங்களே.
வாங்க இருங்க, மாலை உனக்கு போடலாம் தான் கொண்டு வந்தோம்.
சரி.
ஆனால் வரும்போது சந்தேகம் வந்தது, யாரோ எங்கெங்கே பாம்பு வைக்கிறாங்க.
அதானே.
அதனால இந்த மாவில் பாம்பு இருக்குது, இதை நாங்கள் உங்களுக்கு போட்டு வெட்டி செதறி போனால் கும்பலில் போய் யார் வாயில் வைக்கிறோமோ அதனால தான் மாலையில் பாம்பு இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு செக்அப் பண்ணி போட்டுக்கிறேன்.
அடே. அப்படியா?
சோதனை செய்தோம்.
இந்தா
சோதனை செய்து பார்த்தீங்க.
அவங்க
நீயே போட்டு வாங்கி
ஆகட்டும். நம் நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறார்கள்?
குடிமக்களுக்கு எந்த விதமான குறைபாடுமே கிடையாது. குடிமக்கள் இடக்கூடிய பயிர்கள் அனைத்தும் சுகட்சேமத்தோடு இருக்கிறது. குடிமக்கள் அத்தனை பேரும் என் நாட்டு மன்னர் வாழ்க வாழ்க என்று வாயார போற்றிக் கொண்டிருக்கிறார்.
சரி, இருந்தாலும் எனக்கு முன்பாக இந்த அவைக்கு வர வேண்டியவர்கள் இன்று ஏன் காலதாமதம்?
ஆமா ஐயா, அத்தாங்கத்துக்கு போனோம், மன்னரிட்ட வேலை செய்யும் அதி விரைவா வந்தேன்.
சரி.
வரவையில பார்த்தா 4 பெருமன்சார் அவங்க பார்த்துட்டு கேட்டாங்க, தாய் பிள்ளைகா பையா, அவங்க கேட்கிறாங்க.
4 பேர் மச்சாரு. யாரா உன்னை பார்த்து கேட்கிறாங்க.
தாய் பரமாக்கு பையா,
அட பாவி,
யாரா
அவங்க பார்த்து கேட்கிறாங்க.
அப்படி கேட்கிறாங்க.
தாய் ஏத்த பையா, அவங்க பார்த்து கேட்கிறாங்க.
உன்னை கேட்கிறாங்க.
அட குடிகார நாயே, ஐயோ, அந்த 4 வார்த்தை அவங்க கேட்டாங்க.
யாரா? சரி.
கேட்ட உடனே எனக்கு கோவம் வந்துருச்சு.
வருமே.
ஆமா, ஏத்தா
உனக்கா யோசனை பண்ணி சொல்றான். ஆட்டுக்கு மாட்டுக்கு கோவம் வருதா உனக்கு உனக்கு கோவம் வருதா? என் முட்டிக்கார வாயில் இல்லாம அவனுக்கு கோவம் வருதா?
அடையாளம் ஏன் குள்ளமா இருந்தா கோவம் வரக்கூடாதா?
அதானே.
நான் மனுஷனே கிடையாதா?
இல்ல
அடா எருமை, நானும் ஒரு மனுஷன் தான்டா. ஏய், அதுக்கப்புறம் அவங்கள போய் கேட்டேன், ஐயா இந்த மாதிரி அந்த வார்த்தை கேட்டீங்களே நியாயமான?
சரி. சரி.
ஏ பையன், பல காலத்துல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் செய்துக்கிட்டு இல்லறத்துல வீடு பண்ணுமா படுறது இல்லைன்னு சொன்ன உடனே அந்த பொறுப்பை அவங்ககிட்டே ஒப்படைச்சிட்டேன்.
அதான முறை.
ஐயா நீங்களும் ஒரு பொண்ணை பாருங்க, கல்யாணத்தை முடிச்சிடல.
சரி.
அவங்களும் பொண்ணை பார்த்தாங்க, கல்யாணம் முடிஞ்சு போச்சு. பொண்ணு ஆடா கூத்தவும் குத்தாண்டா, கொடுக்காத
எவன்டா பொண்ணு கொடுத்தா உனக்கு?
விட்றா.
கம்மியாச்சி நீ வாய மூடிடுறா. ஆஹா, குத்தவன் குத்தாண்டா,
அதானே.
சரி விட்றா,
கொடுக்காத கம்மியாச்சி வாய மூடுற.
சரி விட்றா.
அதுக்கப்புறம் பொண்டாட்டி கூட்டிக்கின்னு நேரம் மாமியார் வீட்டுக்கு போனேன்.
சரி.
அங்க போய் பார்த்தா மாமனார் இல்லை, மச்சான்
இல்ல
சௌகரியமா போச்சு,
இல்லை, மச்சான்
இல்ல.
சௌகரியமா போச்சு.
இல்லை, யாருமே இல்லை. என் பொண்டாட்டி ஒரு ஆள் தான் போய் வாத்து மேல காலத்து வைக்க மாதிரி நினைச்சேன்.
அடடே.
அடே நம்ம மாமியார் சூத்து பூரா
மாமியார் சொத்து பூரா
சொத்து புறாம கம்மியா
சொத்து பூரா நமக்கு தானே. வாட்ஸ்அப்பில் கால் எடுத்து வச்சேன்.
சரி.
எங்க மாமியார் என்ன பார்த்தாங்க, வா மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டாங்க.
ம்.
ஒரு சொம்பு தண்ணி கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டு மேய்ச்சிக்கின்னு கீச்சிக்கின்னு இருந்தேன்னா அதுக்குள்ள பலகாரம் தயாராகி, வா மாப்பிள்ளை உட்காருங்க சாப்பிடுங்க.
சரி. தயாராச்சு.
போய் உட்காந்து பலகாரத்தை அள்ளி வச்சாங்க.
ம்.
திருப்தியா சாப்பிட்டேன்.
சாப்பிட்ட தொண்டனுக்கு உண்டு.
உண்ட மயக்கம் அப்படியே சாப்பிட்டு பட்டங்க.
தொண்டருக்கு உண்டு.
போயிட்டு வந்துதா இல்லையோ, ஏந்து வெளியே வந்துங்க.
ம்.
என் மண்டாட்டி என்ன பார்த்தாலே இல்லையோ, திட்டுன்னு ஓடணும். ஒரு தடியை தண்ணி மேல் போட்டு,
ஏடா
ஏடா தடிய?
எதுக்குடி அந்த தடி? நான் டாய் இதாங்க எங்க அப்பன் தடி.
அடே.
அப்பன் தடிக்கு என்ன வேலைன்னு கேட்டா அதை பார்த்தா செம்மையார் கூட்டம், அதை ஓட்டு போய் மேய்ச்சிக்கிட்டு வராங்க.
சரி. ம்.
ஆத்தா சொன்ன உடனே எனக்கு மனசு தளர்ச்சி ஆகி போச்சு.
அதானே.
அடே இவன் ஆம்பியாருக்கு தாலி கட்ட வைக்கல, ஆடு மேய்க்கிறதுக்கு தான் தாலி கட்டணும்
வைக்கல.
அடே.
அப்படின்னு சொல்லிட்டு முத முறை வந்து தண்ணி சட்டு
ஆமா
ம்.
தடி கொம்பு எடுத்துக்கிட்டு ஆட்டை விட்டு ஓட்டிக்கிட்டு அப்படியே போயிட்டு மேய்ச்சிக்கிட்டே வந்தேன்.
ஆடு ஓட்டிட்டு போயிட்டேன். சரி.
முதல்ல சாஞ்சி போச்சு.
ம்.
அந்த வேலையாயிடுச்சு.
ஆமா.
ஆட்டை வீட்டுக்கா திரும்ப இந்த பட்டி வச்சிருப்பாங்கல்ல, ஆட்டு பட்டி, அந்த வாட்சி பிள்ளை நிற்கிறா என் மொண்டா.
ஆட்டுப்பட்டி. ம். சரி.
ஏன் நிற்கிறா, எதுக்கு நிற்கிறான்னு பார்த்தா என் மேல சந்தேகம் ஏற்பட்டு ஒரு ஒரு ஆடா தள்ளி எண்ணி பார்த்து விட்டு ஒரு ஆடு குறைய சொல்லிட்டு, அட போய் உன் மாமியார் சூத்த
ம். அடே. ம். டேய், மாமியார் சொத்து விட்டுட்டே.
சொத்துல
சொத்தை விட்டுட்டானே வானத்துக்கு பூமி கேட்கறான்.
அட பாவி.
ஆமாங்க, அமைதியா இல்லைன்னு அமைதியாவே இல்லை, துணியில அவுத்து போட்டு கேட்கறான்.
ம்.
அந்த நேரம் நான் இல்லாத போச்சு.
ஏன்பா கண்ண பரமாத்மா பரம்பரை நீ.
ஒரு புடவை துணியை தந்து கொடுக்குறேன். என்ன சீயா?
சி வர்றா அவளை அமைதி பார்த்துட்டு இங்கிருந்து போனேன்.
சரி.
மேற்காட தேடி பார்த்தேன், ஆடே கிடைக்கல.
ம். கிடைக்கல.
அங்கிருந்து வீட்டை வந்து பார்த்தா ஆத்தால மண்ணு துணு போட்டு தூங்குறாங்க.
தூங்குறாங்க நல்லா.
இந்த ஞாயிற்றுக்கிழமை சண்டி சத்திரம் ஆடுவேன் சொல்லிட்டு அப்படின்னு நின்று பார்த்தேன்.
அதானே. ம்.
பொன்னியம்மன் கோயில் தெரிஞ்சுது. அம்மா தாயே, அந்த ஒரு ஆடு கிடைச்சிருக்கோம்.
கிடைச்சா
போயிட்டு வழியை உனக்கு நான் 49 ஆடு பலி கொடுக்குறேன்னு போறாங்க.
டேய் டேய் டேய்,
டேய், விசுவாசம் எப்படியா இருக்கணும்?
ஆ ஆ ஆமா ஆமாங்க.
அந்த ஒரு ஆட்டுக்காக 49 கூட சொல்ல மாதிரி நல்ல விசுவாசம்டா.
உடனே துணியை போட்டு பார்த்தேன்.
சரி.
போய் வடிவ அவ வந்து எண்ணி பார்த்துட்டு குறை சொல்ல ஆட்டு மட்டில நானே இறங்கினேன்.
ம். நீ இறங்குன எண்ணின.
ஒன்று ஒன்றா தள்ளி எண்ணி பார்த்தா 50 ஆடு இருந்தது. எப்போ இனிமே ஆடு மேய்க்கிற வேலையை வேணும்,
வேணாம்.
வேணாம் வேணாம் வேணாம்.
தடிக்கம் வேணும், கொண்டாட்டி வேணும்னு சொல்லிட்டு விட்டுக்கிறாட்டி நீட்டா அச்சாந்து ஆ ஆ
நேரம் வந்துட்ட. பரவாயில்லையே. ஆமா, அந்த நான் ஒரு ஆட்டுக்காக 49 பலி கொடுத்த சொன்னியா, அது பலி கொடுத்துட்டியா?
ஆ ஆமா. அம்மா உன்னை கேட்டாளா இல்லை உங்க அத்தா உன்னை கேட்டாளா?
அட பாவி. டேய்,
நான் கொடுக்குறேன்னு இப்போ இல்லைன்றா அதை போய் கேட்டுக்கிறேன்.
ஆச்சா உங்க மருமகன்
நீ தானே சொன்ன.
அதான்.
அட பாவி.
சொன்னா சொல்ல அப்படியே காப்பாற்றுவான்.
அதானே. ஆமாம், குடிக்கன் கால தாமதம்.
அண்ணன் ஒரு வஞ்சி, அவன் மேல ஆசை மிஞ்சி ரெண்டு பேரும் பஸ் ஏற செஞ்சு அங்கே வித்துட்டு வெள்ளாரி குஞ்சு அதில் வாங்கின ஒரு 5.
ம். சரி. அடுரு. சரி, அது விடுங்க. நாட்டு விசாரி கேட்டேன், சந்தோஷம் அடைந்தேன்.
ஆமாங்க.
என்னுடைய மனைவி ரவிவது புசனியை நான் அடுத்த காலத்து வாருங்கள்.
ஆமா உத்தரவு போலாம்.
வாங்க வாங்க.